சொல்ல விரும்புகிறேன் கட்டியான அழுகுதான். ஏன்னா அத்தனை 14 வருஷம் கனவு வச்சேன் எனக்கு சொல்லுங்கள்.
14 வருடத்துக்கு முன்பாக வீட்டு வாசலில் விளையாடி இருந்த குழந்தைய யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்க. இப்போ வரையும் அந்த குழந்தைய தேடிட்டு தான் இருக்காங்க.
நாங்கள் 4 பேர். பெரிய வந்து பையன் படிக்கிறான், அவன் காலேஜுக்கு போகிறான். சின்ன பொண்ணு தான் ரெண்டாவது பிறந்தது. 2011 செப்டம்பர் மாதம் 19ஆம் தேதி வீட்டு கேட்டுக்கு முன்னே உள்பக்கம் நிற்கும்போது கேட்டை திறந்து வந்து யாரோ தூக்கிட்டு போயிருக்காங்க. யார் தூக்கிட்டு போனாங்கன்னு இது வரைக்கும் தெரியல. நாங்கள் காணாமல் சொல்லிட்டு எங்கள் எல்லா இடமும் தேடி பார்த்தோம். முதல்ல தேடி பார்த்தா எங்குமே இல்லை. அதுக்கப்புறம் நாங்கள் விருகம்பாக்கம் காவல் நிலையத்தில் தொடர்பு கொண்டு விருகம்பாக்கம் காவல் நிலையத்தில் கொடுத்தோம். காவல்துறையில் போய் கேட்டதுக்கு சரி, அப்புறம் எங்களையே கூப்பிட்டு கூப்பிட்டு விசாரணை பண்ணாங்க. விசாரணை பண்ணும்போது ஒரு 20 நாளுக்கு மேலே எங்களையே தொடர்ந்து விசாரித்தாங்க. அதுக்கப்புறம் நான் எங்கள் மேலே எந்த குற்றச்சாட்டும் இல்லை அப்படின்னு நிரூபணம் சொன்னதுனால அதுக்கப்புறம் வெளியில் பார்க்க ஆரம்பித்தாங்க. வெளியில் பார்க்க ஒரு மாதம் அப்படியே தேடிக்கிட்டே இருக்கும்போது இடையில எலெக்ஷன் வந்ததை அப்படியே ஒரு 2 மாதம் 3 மாதம் நிறுத்திட்டாங்க. எல்லா செல்ஃபோனை வச்சு அது மூலிமா குற்றவாளியோ உறவினர்களோ யாராவது இங்கே வந்திருக்காங்களா அப்படின்னு அந்த எடுத்தாங்க. அப்புறம் மற்ற இதெல்லாம் அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே இடையில அவங்களையும் மாற்றிட்டாங்க. மாற்றிட்டு தொடர்ந்து இது மாதிரி மாறி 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 அதிகாரிகள் மாறிக்கிட்டே இருந்தாங்க. எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. நாங்கள் ஏதாவது சந்தேகப்பட்டு சொன்னால் அதை வந்து விசாரிச்சுட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் வரலை. அதுக்கப்புறம் இடையில கொஞ்ச நாள் கழித்து ஒரு 8 வருஷம் ஆயிடுச்சு. தொடர்ந்து நாங்கள் போவோம், கேட்போம் கேட்போம், போயிட்டு வந்துகிட்டே தான் இருந்தோம். அதுக்கப்புறமா ஒரு நாள் வந்து கேஸை வந்து ஹோல்டு பண்ணணும், ஏதாவது தேவைப்பட்டால் ரீஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நான் சரிங்க சொல்லிட்டு எழுதி கொடுத்தோம். அதுக்கு ஒரு காப்பி மாதிரி ஒன்று கொடுத்தாங்க. நீங்கள் வச்சுங்க, ஏதாவது தகவல் கிடைச்சதுன்னா நம்ம ரீஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க. அது கிடைச்ச ஒரு ஒரு மாதத்துக்கு அப்புறம் திரும்பி அவங்களே வந்தாங்க. வந்துட்டு இந்த மாதிரி கேஸை க்ளோஸ் பண்ணணும், இது வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, இவ்வளோ நாளாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் சொன்ன கேஸை க்ளோஸ் பண்ண எங்களுக்கு விருப்பம் இல்லை. சரி, அதுக்கப்புறம் நாங்கள் கோர்ட்டுக்கு போகும்போது ஒரு மனு எழுதி எடுத்துகிட்டு போனோம். இந்த மாதிரி எங்களுக்கு கேஸை க்ளோஸ் பண்ண நாங்கள் விரும்பலை, எங்களுக்கு எங்கள் மகளை கண்டுபிடிச்சி கொடுக்கணும், அதுதான் எங்களுக்கு வேணும்னு கோர்ட்டில் கேட்டோம். அப்போது ஒரு மேடம் ஜட்ஜி இருந்தாங்க. அவங்க எங்கள் மனுவெல்லாம் படித்து பார்த்தாங்க. படித்து பார்த்துட்டு, சரி, கண்டுபிடிக்காதது வந்து உங்கள் தவறு, அதுக்காக கேஸை ஏன் க்ளோஸ் பண்ணுறீங்க, அதனால் அந்த கேஸை க்ளோஸ் பண்ணக்கூடாது, நீங்கள் ரீஓப்பன் பண்ணிக்கங்கன்னாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் லாயரை வச்சு நீங்கள் பார்த்து அது என்னன்றதை செய்யுங்கன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் லாயரை வச்சு இந்த வழக்கு நடத்திக்கிட்டே இருந்தோம். இடையில அதுக்கு கொஞ்ச நாள் ஆகும், அதுக்கு ஒரு தனி டீம் ஒன்று போட்டாங்க போலீஸ்.
ம்.
அவங்க வந்து வீட்டுக்கெல்லாம் வந்து விசாரணை பண்ணாங்க.
ம்.
விசாரணை பண்ணிவிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் நான் கேட்டேன், இந்த மாதிரி சின்ன வயசு பொண்ணு அது பெரிய வயசு பொண்ணா மாதிரி பண்ண முடியுமான்னு கேட்டேன். பார்க்கலான்னு சொன்னாங்க.
ம்.
சரி, அது மாதிரி போலீஸும் ரெடி பண்ணி கொடுத்தாங்க.
இந்த வயதான நடிகர்கள் எல்லாம் சின்ன வயசில் எப்படி இருப்பாங்கன்னு ஒரு ஃபோட்டோ பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஃபோட்டோ வச்சு தான் எங்களுக்கே அந்த ஐடியா வந்தது. AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி 2.5 வயசில் காணாமல் போன குழந்தைய இப்போ எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம செக் பண்ணி பார்க்கலான்ட்டு போலீஸ்கிட்ட நாங்கள் பேசியிருந்தோம். போலீஸும் அந்த புகைப்படத்தை எங்களுக்கு வரைஞ்சி கொடுத்துருக்காங்க. அதை வச்சு தான் நாங்கள் தேடிட்டு வரோம்.
சின்ன வயசு பொண்ணு அது பெரிய வயசு பொண்ணா மாதிரி பண்ண முடியுமான்னு கேட்டேன். பார்க்கலான்னு சொன்னாங்க.
ம்.
சரி, அது மாதிரி போலீஸும் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. முன்னாடியே ரொம்ப நாளாகவே இந்த டிராயிங் பண்ணுறவங்கள நான் ரொம்ப நாளாக கேட்டு கேட்டு இருந்தேன். அதுக்கு அவங்க சரி பண்ணலாம் பண்ணலாம்னு சொல்லி யாரும் பண்ணி தரலை. அதுக்கப்புறம் அந்த சினிமாக்காரங்களுடைய வயசானவங்களாம் சின்ன வயசு ஃபோட்டோலாம் எனக்கு வரும். அது மாதிரி அதை பார்த்து சொன்னேன். அவங்க அதை ரெடி பண்ணி கொடுத்தாங்க. அதை வச்சு தான் இப்போ கண்டுபிடிச்சி தரேன்னு சொல்லி ஆதார் கார்டை வச்சு பார்க்கலாம் சார் நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன். பார்க்கலாம் பார்க்கலான்னு சொன்னாங்க. ஆனால் அதுவும் சரி ஆதார் கார்டில் அந்த வயசை வச்சு பார்க்கலாமான்னு கேட்டேன். எங்கே இருப்பான்னு எனக்கு ஒரு ஐடியா இல்லை.
ம். ம்.
எங்கே அங்கே மொத்தம் இங்கே தான் எங்கே இருக்கணும், இந்தியாவுக்குள்ளே தான் இருக்கும், இல்லை வெளிநாடு இருக்கும், அதுவும் தெரியாது. அது கண்டுபிடிக்கிறது காவல்துறை நினச்சா அவங்க செய்யலாம்.
ம். இந்த
போது இந்த தெரு உள்ளே இருக்கிறவங்க பார்த்துருக்காங்க. அவங்க டியூஷனுக்கு குழந்தையோட போகும்போது உன் பொண்ணு இங்கே தானே நின்று நான் பார்த்தேன்.
ம்.
என் குழந்தை காணாமல் போயிட்டா, சோத்தில் கை வைக்கும் போதெல்லாம் என் குழந்தை ஞாபகம் தான் எங்களுக்கு வருது. என் குழந்தை இப்போ என்ன பண்ணுறா, சாப்பிட்டாளா இல்லையா, கண்ணில் கண்ணீர் ததும்ப பெற்றோர்கள் நம்மக்கிட்ட பேசியிருக்காங்க. என்ன பேசியிருக்காங்கன்றதை பார்க்கலாம்.
தான் தூக்கம் வராது, சாப்பிட முடியும், சாப்பிட்டாலே அந்த சிந்தனைகள் வரும்.
ம். ம்.
இருந்தாலும் வெளியே நாங்கள் காட்டிக்க மாட்டோம். வெளியே காட்டிக்கலனாலும் தேடுறதை வந்து நிறுத்தலை. காவல்துறைக்கிட்ட போகிறது வர்றது எல்லாமே நாங்கள் செஞ்சுக்கிட்டே தான் இருந்தோம். அது நிறுத்தலை.
ம்.
நிறுத்தாமல் தொடர்ந்து இந்த முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கும்போது இந்த ஃபோட்டோ வந்து எங்களுக்கு பெரிய ஒரு உதவியாக இருக்குது. ஏன்னா என் மக கூட அதை பார்க்கறது வாய்ப்பு இருக்குது.
என்ன பண்ணுச்சோ ஏது பண்ணுச்சோ, அந்த சின்ன வயசு அது சாப்பிட்டுதா இல்லையான்ற ஒவ்வொரு நாளும் அந்த
சாப்பிட்டுச்சு.
எங்களுக்கு அது அந்த சிந்தனை தான் வரும்.
யோசனை இருக்கும்.
நாங்கள் சாப்பிடும்போது அது சாப்பிட்டுச்சா, என்ன பண்ணுது, எப்படி இருக்குது, நல்ல இடத்துல இருக்கா, எப்படி இருக்குன்னு பல சிந்தனை வந்தாலும் கடவுளை வேண்டிப்போம், அந்த எந்த குறையும் இல்லாமல் பத்திரமா எங்ககிட்ட வந்து சேரணும்.
எந்த குறையும் இல்லாமல் குழந்தைங்கிட்ட வரணும்.
ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போனோன்னா என் குழந்தைய பற்றி தான் எங்களுக்கு ஞாபகமாக இருக்கும். என் குழந்தை இருந்தாலும் என் குழந்தைக்கு நாங்கள் இப்படி தான் ஃபங்க்ஷன் பண்ணியிருப்போமே அப்படின்னு ஒரு நினப்பு தான் எங்களை ஃபுல்லாக ஆட்கொண்டு வருது.
ஒரு ட்ரெஸ்ஸு கடைக்கு போனாவே அந்தந்த ஏஜுக்கான வயசு பார்க்கும்போது இப்போ கூட தோணும். வேலைக்கு போயிட்டு வரும்போது அதுக்கு இந்த மாதிரி அந்த குழந்தைக்கு என் பொண்ணுக்கு போட்டு இருந்தால் எப்படி அழகாக இருக்கணும். ஒவ்வொரு வயசுலேயும் வயசு 2 வயசு 3 வயசு 4 வயசுன்னும் போது அந்தந்த வயசுக்கானது எங்களுக்கு தோணும், கண்டிப்பாக தோணுது. அடுத்த பொம்பளை பசங்களை பிள்ளைங்களை பார்க்கும்போதும் அந்த ஏக்கம் எனக்கு கொஞ்சம் அதிகமாக.
வேட்டைக்கு போகும்போது என்னோடய மகளுக்கும் இந்த மாதிரி சிறப்பாக நடத்தணுமேன்னு அந்த யோசனை எங்களுக்குள்ளே உள்ளத்துக்குள்ளே அப்படியே ஓடும்.
இப்போ கிட்டத்தட்ட பார்த்தா அவளுக்கு 14 வயசு.
காணாமல் போன குழந்தை கண்டிப்பாக திரும்பி வருவான்னு 14 வருஷமாக நாங்கள் காத்துட்ருக்கோம். கண்டிப்பாக எங்கள் குழந்தை எங்கள் கூட வருவா. அந்த செய்தியை நாங்கள் ஊர் உலகத்துக்கெல்லாம் தெரிவிப்போம். ஆனந்த கண்ணீரோடு அந்த பெற்றோர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க.
சதவீத நம்பிக்கை இருக்குது.
இப்போ இல்லை, அப்போ இருந்தே இன்னமும் நம்பிக்கை தான் இருக்கும்.
நாங்கள் அப்போத்துலேருந்தே வந்துரும்னு அந்த சிந்தனையில் தான் இவ்வளோ நாளாக தேடிக்கிட்டு அதை விடாமுயற்சியாக தொடர்ந்து
கண்ணி இப்போ
இப்போ அந்த குழந்தை என் கண் முன்னாடி வந்தால் எனக்கு பேச்சே வராது.
செஞ்சுட்டு.
பார்த்தோன்னே சொல்ல விரும்பல, கட்டி அணைச்சு அழுக தான். ஏன்னா அத்தனை 14 வருஷம் கனவு வச்சேன் எனக்கு. போனானே எவ்வளோ பேர் ஒரு நாளைக்கு வருவாங்க, வந்துட்டு பார்த்துட்டு போவாங்க, விசாரிச்சுட்டு எங்களுக்கு இது ஆறுதல் சொல்லிட்டு தான் போவாங்க. இங்கே இருக்கிறவங்க தெரிஞ்சவங்க எல்லாருமே வருவாங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரம் 10 நாள் வேலையும் இங்கே அப்படி தான் இருந்தாங்க. குழந்தை காணாமல் போகும்போது எல்லாருமே வந்தாங்க. வந்து எங்களுக்கு அழும்போது ஆறுதல் சொல்லிட்டு போவாங்க. அதே மாதிரி என் பொண்ணு வீட்டுக்கு வந்த உடனே அதுவும் விழா மாரி தான் பெருசாக.